மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பெயரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன் அருளால். கைத்தாளம் போடுவோம் மகிழ்ந்து கூறுவோம், எக்காலம் ஊதுவோம் புகழ்ந்து பாடுவோம், ஜபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பெயரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன் அருளால். இறைவன் வாழும் சீயோ நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. இறைவன் வாழும் சீயோ நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. அழிந்திடா பேழையே அழகான சோலையே, விண்ணக வாசலே மாசில்லாத கண்ணியே, ஆணவத்தை தாழ்ச்சியினால் ஆளும் ஜபமாலையே. மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பெயரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன் அருளால். இறைவன் உம்மை விரும்பியதாலே உறைவிடமாக உம்மை தேர்ந்தாரே. இறைவன் உம்மை விரும்பியதாலே உறைவிடமாக உம்மை தேர்ந்தாரே. அனுதினம் தீமைகள் அழியுமே என்றுமே, ஆர்ப்பரிப்போம் அகமகிழ்வோம் நன்றி சொல்லி போற்றுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பெயரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன் அருளால். கைத்தாளம் போடுவோம் மகிழ்ந்து கூறுவோம், எக்காலம் ஊதுவோம் புகழ்ந்து பாடுவோம், ஜபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பெயரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா.